ரவுண்டா ரூபாய் மூவாயிரம் பொங்கலுக்கு தமிழக அரசு போனஸ். ரெடியான ration card லிஸ்ட் அமைச்சர் சொன்ன ரகசியம். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவிருக்கும் நிலையில் பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் மூன்றாயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்க தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் பரிசு தொகை மற்றும் பணத்தை ரேஷன் அட்டைதாரர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டு மூவாயிரம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே பொங்கல் பரிசு ரகசியமானது எனவும் அதனை முதலமைச்சர் அறிவிப்பார் எனவும் கூறியுள்ளார் அமைச்சர் ரகுபதி. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசின் நலத்திட்டங்கள் குறித்து அரசியல் வட்டாரங்களில் பல தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வழங்கப்படும் அரசு பரிசு தொகுப்பை மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக அரசு பொருட்கள் வழங்குவது வழக்கம். இந்த வருடம் பணத்தொகையும் வழங்கப்படலாம் என்ற தகவல் மேலும் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளது. சில தகவலின்படி இந்த ஆண்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ரூபாய் மூவாயிரம் முதல் ஐந்தாயிரம் ரூபாயை பொங்கல் பரிசு வழங்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான நிதி ஏற்பாடுகளை செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் நிதித்துறை பணிகளை தொடங்கியுள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்து இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை. அதிமுக ஆட்சி காலத்தில் பொங்கல் பரிசாக பணமும் பொருட்களும் சேர்த்து வழங்கப்பட்டது. கரும்பு, பச்சரிசி, வெல்லம் ஆகியவற்றுடன் ரூபாய் ஐநூறு ரொக்கப்பணமும் கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அன்றைய முதலமைச்சர் Edappadi கே பழனிசாமி ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் பரிசு வழங்கியதும் நினைவில் இருக்கிறது. தற்போதைய திமுக ஆட்சியில் பணத்தொகை வழங்கப்படாதது குறித்து சிலர் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அதிருப்தியை சமாளிக்கவும் தேர்தலை முன்னிட்டு மக்களுக்கு பெரிய அளவில் நிவாரண திட்டம் வழங்கவும் இந்த ஆண்டு ரொக்கப்பரிசு வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ரூபாய் மூவாயிரம் வழங்கப்படும் வாய்ப்பே அதிகம் என அதிகாரப்பூர்வ வட்டாரங்கள் குறிப்பிடுகிறது. இதற்கிடையே பொங்கல் பரிசு ரகசியமானது எனவும் அதனை முதலமைச்சர் அறிவிப்பார் எனவும் ரகுபதி அமைச்சர் கூறியுள்ளார். இது தொடர்பாக பேசியுள்ள அமைச்சர் ரகுபதி, மு க ஸ்டாலினை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக்குவதுதான் எனது கடமை, என்னுடைய பணி என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெளிவாக சொல்லிவிட்டார். இதிலிருந்து முதலமைச்சருக்கான போட்டியில் உதயநிதி இல்லை. Edappadi பழனிசாமி அவரது ஆட்சி காலத்தில் பொங்கல் பண்டிகையின் போது ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கலாம், கொடுக்காமல் இருந்திருக்கலாம். நாங்கள் தற்போது இதை பற்றி சொல்ல மாட்டோம். என்ன என்பது ரகசியமாகத்தான் இருக்கும், திடீரென்று தான் அறிவிப்போம் என்றும் கூறியுள்ளார். இதன் மூலம் இந்த பொங்கலுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கப்பணம் வழங்கப்படுவது உறுதியாகியுள்ளது என்பதால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள். ஆனால் அது எவ்வளவு தொகை என்பது தற்போது வரை ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்கிறது.